டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நேற்று ஈவினிங்கு எங்கள்கிட்ட புது வீட்டை போய் எல்லா ஒழுங்குகளுமே செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு நாம இப்போ எந்த வேலையெல்லாம் செய்வோம். ஓகே, அனுவும் வர்றேன்னு சொல்லியிருந்தா தக்காளி பழத்தின் வெளியே கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையை சுற்றி இருக்கும். ஆயிரத்தி முந்நூறுரூவா ஒரு கிலோ தக்காளி பழம். சொன்னால் ரச்சி வெட்ட அப்புறம் பாருங்க, ஒவ்வொன்று இவ்வளோ பெரிய பெரிய பீஸாக இருக்குண்டு. மண்டே கப்பெல்லாம் அடுக்குது, ஆள் களைச்சி போடுதுன்னு சோடா கொடுத்துக்காரு குடிக்க. ஆத்தி குட்டி பெரியம்மாவுக்கு இவ்வளோ வேலை செஞ்சு தந்துட்டுது. அப்போ அத்தைக்கு வேலை செஞ்சு ஆஞ்சு ஆஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு சமைக்க வேண்டியா. பூனை பழம் ஜீவா சாப்பிடலோட ஒரு நாளும் வதங்கிட்டு அடுத்தது வந்து தக்காளி பழத்தையும் கரட்டையும் கொண்டா போடுவோமே. ஓ அம்மாண்டே ஒரு ஆள் வந்து தூள் கும்பமாக கிடக்கு கண்டா இப்போ சோடா குடிச்சிட்டீங்களா?
களைச்சி கொண்டு இருக்கா.
இல்லை என்னடா குட்டி தோடெல்லாம் முடுங்குற? ஐயோ என்ன குட்டி, விடுங்க விடுங்க. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு என்று நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னாங்க, ரேஞ்ச் கோமில் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே நேரம் வந்து ஆறரை. இப்போ எங்கே போப்போன்னு சொன்னால் இன்றைய தினம் பெரிய ஒரு சமையலை மேற்கொள்ள போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ பாருங்க, நான் டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நேற்று ஈவினிங்கு எங்கள்கிட்ட புது வீட்டை போய் எல்லா ஒழுங்குகளுமே செஞ்சுட்டேன். அடுத்த கட்டம் வந்து ஒரு சில பெண்களும் வர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் பார்த்தா இன்னும் காணையில். இப்போ நேரம் ஆறரை தானே, அதுக்கு அவங்களை இந்த டைம் வரணுமென்றதை நானும் எதிர்பார்க்கல. என்னால் இயன்ற வேலைகளை போய் முதல்ல செய்ய வேணுமென்றதுக்காமே இப்போ ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு இன்றைய தினம் வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து அங்கே புது வீட்டையும் அது மட்டும் இல்லாமல் நான் சேர்ந்து பெரிய ஒரு சமையலை மேற்கொள்ள போகிறேன். ஸோ இன்றைய தினம் வந்து யாரெல்லாம் பிறந்த தினத்தை எதிர்கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எப்போவுமே சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் என்னுடைய சமையல் காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. ஓகே, இப்போ வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னேன், இப்போ அனுசுயா கோல் எடுத்திருந்தா ஆத்திக்குட்டியை குளோவலில் விட்டுட்டு வாங்கண்டு காலையிலேயே வைக்க தொடங்கிட்டுது. இருந்தாலும் வந்ததுக்கம்மையே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தொட்டிக்க தண்ணி எல்லாம் இறைச்சிட்டு அப்புறம் வந்து இந்த கோல் எல்லாம் இருக்கா வடிவா ஒதுக்கி கூட்டிட்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சூப்பரான சத்தான ஒரு மதிய சாப்பாடு தான். மரக்கறி அப்புறம் வந்து சிக்கன் எல்லாம் போட்டதான கோழி புக்கை தான் நான் செய்ய போகிறேன். எல்லாமே ஒன்றா போட்டு தானே செய்கிறதானே, அப்போ கொஞ்சம் டைம் இருக்குன்னு சொல்லி போட்டு ஃபஸ்ட்டு நாம் இப்போ இந்த வேலையெல்லாம் செய்வோம். ஓகே, அனுவும் வர்றேன்னு சொல்லியிருந்தா அனுவை வந்து நான் கட்டாயப்படுத்தவே இல்லை, நானே சொல்லியிருந்தேன் வேண்டாம்.
நேற்றைய தினம் சந்தைக்கு போகும்போது உண்மைக்குமே தக்காளி பழத்தின் விலையை கேட்டால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையை சுற்றிச்சிருக்கும். என்னென்னு சொன்னால் மாசி மாதம் அளவிலெல்லாம் கிலோ நானூறுரூவா கிட்டேயா விற்றது. நேற்றைய நிலவரத்தின் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூறுரூவா ஒரு கிலோ தக்காளி பழம். இருந்தாலும் வந்து கோழி புக்கைக்கு தக்காளி பழம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்கமைய வேண்டினாங்கள். இதுலேயும் வந்து மரக்கறியில் வெட்டுறேன். கூட வந்து சிக்கன் தான் போட போகிறோம். நாங்கள் ஒரு பன்னெண்டு கிலோ அரிசி தான் போட போகிறோம். அப்புறம் எட்டு கிலோ சிக்கன் நாங்கள் போடணும். சிக்கன் வந்து இனிமேல் தான் வேண்டணும். என்னங்கண்ட ஊர்க்கடை திறக்க வேணும். இன்றைக்கு இதில் நாங்கள் போடுறதான மரக்கறி சேர்வை உருளைக்கிழங்கு, கேரட்டு. அதே நேரம் இதையும் சொல்லி ஆகணும். உண்மைக்குமே நம்பினா நம்புங்க. நேற்றைய நிலவரத்தின்படி சந்தைக்கு பீன்ஸ் அறவே இல்லை, ஒட்டுடமுமே இல்லை. எல்லா இடமும் கேட்டேன்னா பீன்ஸ் போட்டால் நல்லா இருக்குன்னு. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை சொல்லிட்டேன், போஞ்சி பதிலாக போஞ்சி பைத்தங்காயம் போடலாமாக்கான்னு சொல்லிட்டேன். அப்போ நான் பார்த்தேன், சரி அதுக்கு பதிலாக போஞ்சி பைத்தங்காய் போடணும்னு சொன்னால் இதில் கொஞ்சம் குண்டும் தடிப்பும், அப்போ அதையும் வேண்டினது. அதெல்லாம் உடைச்சி வச்சுட்டேன். நான் வந்து இந்த மரக்கறிகளை கட் பண்ணிட்டேன்னு சொன்னால் அடுத்த கட்டம் தேங்காய் எல்லாம் துருவி வச்சுட்டு அப்புறம் வந்து சிக்கன் வந்து நேரடியாக வெட்டித்தான் வரும். இருந்தாலும் வந்து அது பெரிய பீஸ், கொஞ்சம் சின்னதாக வெட்டணும். அனுஷியாக்கா சொன்ன டியூஷனை விட்டு வர்றேன்ண்டு இப்போ நேரம் வந்து எட்டை தாண்டிட்டு இன்னும் காணையில் வேலை செய்யண்டு வந்துட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் பார்த்து கொண்டு நிற்கலாது என்ன சொன்னால் நின்றா நேரம் போயிடும். ஒரு மணிக்கு வேறு நான் சாப்பிட எல்லாரையும் வேற சொன்னேன். ஆனால் செல்வகுமார் அண்ணாக்கு வந்து நல்ல பெரிய ஒரு பொறுப்பான வேலை தான் கொடுத்துருந்தேன். ஏன்னு சொன்னால் காலையில் ஃபோன் எடுத்தார். என்ன சொன்னால் என் தினம் வந்து கீ பர்த்டே முறையில் சரியான இருபத்தி ஒரு வயசு ஆண் மகன் தான் வேணுமென்னு சொல்ல கேக் வெட்டுற நபருக்கு வந்து நான் புது உடுப்பும் எடுத்து கொடுக்குறேன். அப்போ அவர் சொன்னார், அந்த புது உடுப்பு அன்னைக்குப்பா ஏதாச்சும் ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளை பெற்றுக்கொண்டு போனால் நல்லந்தானே என்று சொன்னார். அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி ஆக்களை தேடுறேன்னு சொல்லி அப்போ அந்த தம்பி வேலை செய்தான், கரை வேலை. அப்போ போயிட்டார். ஒரு பத்து மணி அப்படி தான் நீங்கள் வர்றேன்னு சொன்னது. நான் சொன்னேன் ஓகே கூட்டிக் கொண்டு வாங்கன்னு சொன்ன ஆளை பார்க்கணுமெண்டு. நான் தம்பியை பார்த்துட்டு தான் நான் போய் அவருக்கு ரெஸ்ட் வேண்ட வேணும். உண்மைக்குமே இந்த வீட்டில் நாங்கள் இங்கே வந்து இருக்கிற நாட்களும் நெருங்கிட்டு அநேகமாக இந்த வருஷத்துக்குள்ளே இங்கே வந்துடுவோம். உண்மைக்குமே சொல்லப்போனால் இந்த வீடு ஒரு சரியான ஆசீர்வாதமான வீடுன்னு தான் சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால் எத்தனையோ நிகழ்வுகளை கண்டுட்டு அதுவும் வந்து கூட உண்மைக்குமே இந்த இடத்துல வந்து எத்தனையோ உள்ளங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சாப்பாடு போட்டிருக்க ஒரு மனையாக இருக்குது.
My new home உண்மைக்குமே நல்ல ஒரு பிளஸ்ஸிங்கான ஹோம் தான். உருளைக்கிழங்கு வெட்ட வெட்ட இருந்து கொண்டே வருதப்பா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு சமையலுக்கு இங்கே ஒரு ஹெல்ப்புக்கு ஆள் வந்துட்டுது. அவன் அங்கே என்ன செய்கிறான்னா சின்ன வெங்காயம் உடைக்க கொடுத்து கிடக்குது. சின்ன வெங்காயம் உரிக்க என்ன நடக்கும்? தோல் உரிக்க பாவம் அந்த பிள்ளை அழுது அழுது உரிக்கு. சின்ன ஆள் தான் சின்ன வெங்காயத்தை அழுது அழுது உரிக்கிறா. விடிய காலத்தால் நல்ல மனசு. அதே நேரம் இப்போ எங்களுக்கு என்ன நடக்குன்னா பசி வந்துட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் அந்த சின்ன தங்கம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ரோலும் வேண்டி நல்ல ஒரு டீயும் வச்சு குடிக்க போகிறோம். கேரட் வெட்டியாச்சு, உருளைக்கிழங்கு, போஞ்சி பைத்தங்க இதெல்லாம் வெட்டியாச்சுது. அடுத்தது நாங்கள் தக்காளி பழம் வெட்டிட்டு தேங்காய் வந்து ரெண்டு திருவினா காணும் திருவி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து ரைட்டாக பெரிய வெங்காயம் உடைக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் சமையலுக்கு ரெடி ஆகிட்டோம். இன்றைய தினம் வந்து கோழி புக்கை செய்கிறதுக்கு வந்து நாங்கள் பால் பொன்னி அரிசி எடுத்துருக்கோம். ஒரு பன்னெண்டு கிலோ அரிசி கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் வந்து சிக்கன், அப்படியே பாருங்கள் உருளைக்கிழங்கு, அடுத்தது வந்து வீ வெங்காயம், பச்சை மிளகாய் இது வந்து ரைட்டாக்கும் போடணும். அப்புறம் வந்து இதுக்கு கோழி புக்கைக்கும் எடுக்கணும். பாருங்க முட்டை, அப்புறம் வந்து போஞ்சி பைத்தங்க, தக்காளி பழம், கேரட். இது வந்து கோழி புக்கைக்கு போடுறதான சேர்வையல், வதக்குற எண்ணெய், அப்புறம் வந்து ரைட்டாக்குரிய தயிர், தேசி பழம். பார்த்தீங்களா? வந்து நம்ம வந்து சமையலுக்கு எல்லாமே ஒழுங்கு செஞ்சுட்டோம். அடுத்ததாக வந்து நாங்கள் இப்போ வெளியில தான் அடுப்பு மூட்டி சமைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த சிக்கன் போட்டதான பெரிய டாசர் அது வந்து பதினெட்டு கிலோ கொள்ளக்கூடியது. அதுக்குள்ளே தான் நாங்கள் வந்து இன்றைய தினம் கோழி புக்கை செய்ய போகிறோம். உண்மைக்கு வந்து இப்போ அதுக்கு எங்களுக்கு சரியான பசி. இப்போ நேரம் வந்து ஒன்பது மணி ஆகுது. நானும் தங்காவும் தான் ரெண்டு வேலை செஞ்சுருக்கேன். இப்போ ரோல் வேண்டியிருக்கேன். சுட சுட டீயும் வச்சு குடிச்சிட்டு அடுத்த கட்டமாக என்னுடைய வேலைகளை பார்ப்போம்.
இது வரைக்கும் யாரும் வரையில, பிரச்சனை இல்லை. எனக்கு தெரியும் இப்படி வர மாட்டாங்கன்னு தெரிஞ்சு நானே எல்லாம் கடை கடன்னு ஒழுங்கு பண்ணிட்டேன். சிக்கன் வந்து சரியான பெரிய பீஸாக இருக்குது. அப்போ அதனாடி சின்ன சின்ன கட் பண்ண வேணும். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். சுட சுட ரோலும் சூப்பரான டீயும் தயாராகிட்டு எங்கள் மூன்று பேருக்கும் தான். அதாவது வந்து என்னுடைய கேமராமேனுக்கும் அந்த தங்காவுக்கும் எனக்கும். தங்காவுக்கும் கேமராமேனுக்கும் கொடுப்பாங்க. இப்போ முட்டையை வந்து கேஸ் அடுப்பில் அவிய வைக்க போகிறோம். அதாவது வந்து பானை கேண்டாசரமா கேஸ் அடுப்பில் இப்போ அவிய வைக்க போகிறோம். முட்டையை வந்து கேஸ் அடுப்பில் அவிய போட்டாச்சு. அடுத்த கட்டம் வந்து சமையலுக்குரிய எல்லா ஒழுங்குகளும் செய்தாச்சு. வெளியில் வந்து விறகு அடுப்பை மூட்டிட்டு நாம் வந்து உங்களுடைய கோழி புக்கை செய்ய வேண்டிய. ஓகே, இப்போ அடுத்த கட்டம் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ரச்சி வெட்ட போகிறேன். பாருங்கோ, ஒவ்வொன்றும் எவ்வளோ பெரிய பெரிய பீஸாக இருக்குன்னு. இது வந்து பிரியாணின்னு சொன்னால் போடலாம். ஏன்னு சொன்னால் பிரியாணிக்கு வந்து அப்படியே பெரிய துண்டாக இருந்தால் நல்லா, ரெண்டு துண்டு போட்டாக்கா நல்லா. கோழி புக்கேன்னு சொன்னாக்கா மரக்கறியோட எல்லாம் சேர்றது தானே. இப்போ வந்து இங்கே பாருங்க, ஏற்கனவே வெட்டி வச்சுக்கேன். இந்த பீஸ் அளவில் வெட்டும் இவ்வளோத்தையும் வந்து இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு வெட்ட போகிறேன். காட்டினதான இந்த சைஸில் வந்து இப்படி பெருசாக இருக்கலாம் வெட்டணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஈரலும் இருக்குது பார்த்தீங்களா. தண்ணித்தன்மை இல்லையே ஒன்று எண்ணெயை விடுவாங்க, எண்ணெயை விடுவாங்க. ஆமாம், காற்று கண்ணு எல்லாம் எங்கேயோ போகுது.
பறந்து விளையாடுது.
ஏற்ற வேலையில் கதளத்தில் இறங்கிட்டா எண்ணெய் ஊற்றுறதுல ஃபஸ்ட்டு காணும் காணும்.
காற்றுக்கு அடுப்பு நல்லா வீசுது.
ஓ, வெக்கேண்டதில் தெரியாதுன்னு சொன்னால் நல்ல காத்தோட்டமான இடத்துல வந்து தான் சமைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நினச்சாங்க அவங்களுக்கு விருப்பமான பூனை பழத்தை பாருங்க, இப்போ எவ்வளோ எல்லாம் காய்ச்சிருக்கண்டு.
ம் நல்ல டேஸ்ட்டும் வாசமும்.
டேஸ்ட்டும் வாசமோ இங்கே ஆஞ்சு ஆஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு சமைக்க வேண்டியா.
பிறகு
ம் நிறைய இருக்குங்க பாருங்க. சின்ன வெங்காயமும் அதே பீ வெங்காயத்துலேயும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் அப்பா கோழி புக்கைனாலே முழுசாக தான் போடணும். என்ன வெங்காயம் எல்லாம்
அதான் கடி வரும்.
அதுக்கு
டான்ஸருக்கு ஏறி குந்தலாம் போல இருக்கு.
மிளகாயம் போடட்டேன். சரியா பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆ
அடுப்பு மூட்டி ஒரு மணி நேரத்தில் கோழி புக்கை வரும் சூப்பரான முறையில்.
ஒரு மணி ஆச்சு.
ஓ உண்மையாக நிறைய இருக்கு லென்சியாக்கா.
இருக்குது, ஆனால் கொஞ்சம் காய் ஐயோ
என்ன இல்லை பழங்கள் இருக்கு உள்ளுக்குள்ள. ஆ
அதில் வாசம்
பூனை பழம் ஜீவா சாப்பிடலோட ஒரு நாளும் நல்ல டேஸ்ட் சாப்பிட்டு பார்.
வாசம்
வதங்கிட்டு அடுத்தது வந்து தக்காளி பழத்தையும் கரெக்டையும் கொண்டா போடுவோமே.
ம்
ஓ இது நான் உடனே கூட ஏற்றையும் கழுவி வைக்கலாம். சரி, இந்த அளவில் பாருங்க. தாசர் கும்பம்
ஏழாறு. இது கொஞ்சம் நல்லா வதங்கும். உருளைக்கிழங்கு போஞ்சி
போஞ்சி பைத்தங்க. இனிமேல் இதுக்குள்ள சிக்கன் அரிசி எல்லாம் தாசர் காணுமாண்டோ.
பக்தி இல்லை கடை கம்பெனி
ஓ
பாருங்க. சரி, இப்போ எல்லா மரக்கறி நல்லா வதங்கிட்டேன்னு.
வதங்கிட்டு அப்படியே இந்த கட்டத்துக்கு சிக்கனையும் போடுவோம். என்ன என்ன சிக்கனும் சேர்ந்து நல்லா அவியணும் இல்லை கோழி புக்கி என்றாலே.
ஓ, அதுவும் சேர்ந்து அவிய. ம்
அப்பா அகப்பா காணாது போல டக்குன்னு.
அப்போ காணும் வேண்டிய அம்மா என்ன
ஆ நல்ல சட்டை அடுப்புக்க பிடிக்கும்.
பறக்காது பறக்காது.
ஓகே,
ரைட், நல்லா அவியட்டு வேணும்.
இது நல்லா வேகட்டும். இருந்து மூடி தரட்டு. எல்லாம் கொதிச்சு வந்துட்டுது.
கொதிச்சு அவிஞ்சு அரிசி போடுறக்கூடிய ஆளை தான் பிடிச்சிருக்கு.
அடுத்த கட்டம் அரிசி போடுற கட்டம். ஓ
அரிசியை மாதிரியே முகம் தானே.
ம் தண்ணியை வடித்து போடுங்க.
அம்மாண்டே ஒரு ஆள் வந்து தூள் கும்பமாக கிடக்கு எனக்கு கண்டா உரைப்பு.
வெயிலுக்கு துண்டா மறக்கக்கூடாது சாப்பிட்டேன். என்னதுக்கா
அதுதான் உப்பு தூள் ஃபுல்லாக தான் இருக்கும்.
அது துக்கா நானும் சமைக்க போனால் என்ன உங்களுக்கு பஞ்சம் இல்லைண்ணா அந்த இடம்.
இது என்ன கட்டம் வந்துட்டு தனுஷாக்கா?
இது கொஞ்சம் வந்துட்டு முக்கா கட்டம்.
இனிமேல் வந்து நல்லா கட்டிப்பால் கட்டிப்பாலையும் போட்டு அப்படியே ரச்சி சரக்கு தூளையும் போட்டு அப்படியே.
கொஞ்சம் முதல் பாலை விட்டு சரக்கு தூளையும் போட்டு வெக்கையில விட்டுட்டு வைக்கலாம்.
ம் இந்த கட்டி பால் தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்குறது. நான் கோழி புக்கைக்கு வந்து ஆத்திக்குட்டியும் பெரியம்மாவுக்கு வேலை செஞ்சு தரப்போதான். இப்போ ரே எடுத்து மண்டே கப்பெல்லாம் அடுக்குது. களைச்சி போடுதுன்னு சோடா கொடுத்துக்காரு குடிக்க. சோடா எடுத்து குடிங்க ஆத்திக்குட்டி. அடுத்த ஆள் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். உங்களோட விதியா குடி வாங்க. இவ வந்ததுலேருந்து போன தான் பார்த்து கொண்டிருக்கிறாள். அதுவும் பாருங்க பேன் காத்தும் வேண்டி. அப்போ இது என்ன பழக்கம்? ஆ ஆத்திக்குட்டி பெரியம்மாவுக்கு இவ்வளோ வேலை செஞ்சு தந்துட்டுது.
அப்போ அத்தைக்கு வேலை செய்து தர மாட்டேன் லிதியா குட்டி. ஆ பார்த்தீங்களே மக்களே, லிதியா குட்டி செஞ்சு தர மாட்டுதான், போன் பார்க்குறா. சோடா குடிச்சிட்டியே, அதான் தெரியல சோடா எப்படி வேலை செஞ்சு தெரியல, செஞ்சர மாட்டியே.
சரி, இப்போ நாங்கள் வந்து ரக்கிற கட்டத்தில் என்ன அபி ரச்சி சரக்கு தூள்.
மிளகா ஆ ரச்சி தரக்கு.
அப்பா முருகா. சரி, இதை போட்டு நிக்கலாரிட்டு ரக்க சரி என்ன?
ஓ.
ஓகே, வெயிலுக்கு வந்து நின்று கடவுளாரே. கோழி புக்கா வந்து ரெடி ஆகிட்டேண்ணே.
அப்பா வாசனை அப்படி இருக்குது. உண்மையா சாப்பாடு வேறு லெவல்.
வாசனை அப்படி எங்களுக்கு களைச்சி கொண்டு என்னதுக்கா?
இப்போ சோடா குடிச்சிட்டீங்களே இல்லை?
ஆ என்ன இயலாது.
கிக் சோடா சுடனே அதுலேயே பதம் பார்க்குறான்.
சரி, அப்போ
எப்படி டேஸ்ட்?
அவன் பதம் பார்க்குறான், நாங்கள் சாப்பிட்றோம்.
எப்படி இருக்கு டேஸ்ட்? சூப்பராக இருக்குண்ணே.
சூப்பர். நாங்கள் ரக்குவோம் என்னதுக்கா?
ரக்குவம். ஓகே, இன்றைய தினம் வந்து இந்த கீ பர்த்டே ஒழுங்கு செய்தான சூப்பரான நல்ல ஒரு சத்தான மதிய லஞ்ச் ஒன்று பெர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆயிட்டுது. அஸ்டீம் குட்டியும் இன்றைய தினம் ஃபைனலி வந்து எனக்கு நல்ல ஹெல்ப் பண்ணிட்டார். அதாவது வந்து ஒன் டேக்க படிக்கணும் ரேயில் சோடா ஊற்றுறதுக்காக. ஸோ இப்போ வந்து இந்த சுட சுட இருக்கிறான சாப்பாடை பார்ப்போம். சரியாக பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடி ஆயிட்டுது. இப்போ பாருங்க என்னென்ன சாப்பாடு இந்த தினம் சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இது எல்லாமே இனிமேல் எங்கள் ஒழுங்கு சேர்த்து இனிமேல் நான் வீட்டை போயிட்டு அங்கே பாருங்க தாங்க அந்த ஆச்சரியத்தை எப்படி வந்து பார்க்குறான்னு சொல்லி முடிச்சிட்டு
கொழுப்பு கேட்குற ஆக்கள் வரா போட்டு முடிச்சிட்டீங்க.
எப்படி எப்படி இருக்கு சாப்பாடு? எப்படி இருக்கு?
கேட்டா
இப்போ சொல்லு குட்டி வாங்கோ, வேமாட்ட வாங்க, ஒருக்கா ஒருக்கா வாங்க.
வராட்டி அதிசயம் இல்லை நாஜி.
ம் இன்னொன்று இன்னொன்று இப்படி பார்க்குறீங்க. ஓகே, இப்போ நாங்கள் என்னென்ன சாப்பாடு பாருங்க. ஃபைனலி வந்து என்ன நடக்குதுண்ட வாரால வாசனை எப்படி இருக்கு? சரி, இப்போ ஆ சூப்பராக இருக்கு. பாருங்க, கோழி புக்கை சூப்பரான முறையில் ரெடி ஆயிட்டு பதினெட்டு கிலோ டாசக்கே ஃபுல் ஆயிட்டுது. அடுத்தது வந்து ராய்த்தா, அடுத்தது பாருங்க அவிச்ச முட்டை. ஓகே, இப்போ நான் வீட்டை போகிற நேரம் அங்கே அக்ஷயன் குட்டியும் வந்துட்டார், பார்வையோட வந்துட்டார். பாருங்க என்ன எல்லாம் நடக்குன்னு சொல்லி பார்க்குறார். என்னென்ன குட்டி? ஆ ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக செய்திருந்த அந்த சாப்பாடெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, இதோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோமே. சரியான டயர்டாக இருக்குது. காலையில் வந்து ஆறரைக்கு வந்து நாங்கள். அது மட்டும் இல்லாமல் பர்த்டே ஃபங்க்ஷனுக்குரிய சகல ஒழுங்குகளுமே செய்து போட்டு தான் நான் இப்போ எங்களை வீட்டை போக வேணும். அந்த வகையில் வந்து தம்பிக்குட்டி என்ன இப்போ எல்லாம் எங்கள் தம்பிக்குட்டி கதைக்க விளக்கிட்டேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னடா குட்டி தோடெல்லாம் விடுங்கிறார். ஐயோ என்ன குட்டி, விடுங்க நான் விடுங்க.
பாய் சொல்லுங்க தம்பி குட்டி. பாய் பாய் சொல்லுங்க. பாய் பாய்.